உங்களுக்கு என்னெல்லாம் கண்டிஷன் போட்டு உங்களை டார்ச்சர் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறீங்க?
வந்து என்ன இல்லை சார், கண்டிஷன் என்னென்னா, ஃபஸ்ட்டு நாங்கள் வந்து போய் பார்க்குறோம். திரும்பி அவங்க வந்து பார்க்கும்போது ஒரு கான்வர்சேஷன் வந்து நடக்கிறது இல்லை.
ம்
எத்தோடனே வீடு இப்படி பார்க்குறாங்க, ஓ எப்போ கட்டினது, ஓ புது வீடா பழைய வீடா, யார் பேரில் இருக்குது, பரம்பரை சொத்தா.
ம் ம் ம்.
அவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த சொத்து மைண்ட் செட்டே தான் போதே தவிர வீட்டுக்கு வந்து பொண்ணு வந்து எப்படி இருக்குது, நம்ம வந்து அவங்ககிட்ட பேசி பார்க்கலாம், மனுஷங்க எப்படி இருக்காங்க, அது பார்க்குறதே கிடையாது. அதுக்கப்புறம் உங்ககிட்ட எத்தனை வீடு இருக்குது, ஒரு 2 வீடு இருக்கா, 2 பசங்க இருக்காங்கன்னா ஒரு 2 பேருக்கு 2 வீடு போயிடுமா, அப்போது எனக்கு மொத்தம் 4 பேர், எங்களுக்கு வந்து 2 அக்கா இருக்காங்க, அவங்கள பற்றி யோசிக்கிறது இல்லை. அப்போ 2 பையனா 2 வீடா, சரி வாங்க அந்த வீடையும் போய் பார்க்கலாம். எங்ககிட்ட வந்து பேசணும், ஒரு கான்வர்சேஷன் வைக்கணும், அது வந்து ஒரு இதே கிடையாது. ரெண்டாவது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று கவர்மெண்ட் ஜாப் வந்து எதிர்பார்க்குறாங்க யாராக இருந்தாலும். ஐடி ஜாப் வந்து ஒரு ஜாபாகவே ஒரு கன்சிடர் பண்ணுறதில்ல. இப்போ நான் வந்து பிஸ்னஸ் பண்ணிக்கிறேன், ஏன்னா அப்பா வந்து தவறிட்டதுனால அந்த பிஸ்னஸ் நான் பார்த்துக்கிறேன். ஒரு பிஸ்னஸாக ஒரு வேலையாகவே அவன் மதிக்கிறது இல்லை. ஏன்னா அது எப்போ வேணால் லாஸ் ஆகிடும், அதில் வந்து பர்மனெண்ட்டாக ஒரு சேலரி வந்து வராது. நான் வந்து வாட்டர் லாரி சப்ளை பண்ணிட்டு இருக்கேன். 6 மந்த் நல்லாயிருக்கும், அந்த ரெய்னி டைம்ஸில் வந்து கொஞ்சம் டவுனாக இருக்கும், திரும்பி வந்து ஒரு 6 மந்த் வந்து நல்லாயிருக்கும். இது மாதிரிலாம் வந்து கண்டிஷன்ஸ் வந்து வைக்கிறாங்க. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா சில்லியான ஒரு கண்டிஷன்ஸ். ஸோ ஃபஸ்ட்டு நாங்கள் வந்து ராயப்பேட்டையில் வந்து இருந்தோம். ஏரியா பார்த்தோன்னே இந்த ஏரியாவா, இந்த ஏரியாலாம் செட் ஆகாது அப்படின்னு சொல்லி ஒரு பொதுப்படியாக சொல்லிடுறாங்க. வந்தாங்கன்னா எங்கள் ஃபேமிலி வந்து செக் பண்ணணும், அப்படின்னா என்ன வந்து செக் பண்ணணும், எங்கள் ரிலேஷன் கிட்ட வந்து கேட்டுட்டு ஃபேமிலி எப்படி இருக்குன்னு பார்க்கணும். இந்த ஏரியாவா, இந்த ஏரியாலாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொதுப்படியாக வைக்கிறது ரொம்ப சில்லியாக இருக்குது. அந்த இதுதான் சார் தாங்க முடியல.